நாங்கள் நலம் சிஸ்டர், நீங்கள் நலமா? நாங்களும் நலம். டீ காப்பி குடிச்சாச்சு, சமையலையும் முடிச்சாச்சு. இப்போதான் எழுந்தேன் சிஸ்டர். நீங்கள் வேலையா சிஸ்டர்? எனக்கு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு சிஸ்டர். நான் முடிச்சிட்டேன், சமையல் வேலை முடிச்சிட்டேன். பாசிப்பயிறு களைஞ்சேன், அப்புறம் ரசம் வச்சுட்டேன், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் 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 தான் வேலை, முடிச்சுட்டு கடைக்கு கிளம்ப வேண்டியதான்.
சித்ரா சிஸ்டர் வாங்க. ஓகே சிஸ்டர், நான் இனிமேல் தான் காப்பி குடிக்கணும். ஓகே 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 அண்ணா பாய். ஷார்ட் சூப்பர் அண்ணி. ஓகேம்மா, ஓகே ஓகே சை. இது யாருப்பா அது தெரியாம ஐடியா?
சங்கர் பிரதர் காலை வணக்கம். சித்ரா சிஸ்டர் இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ குடிச்சிங்களா சிஸ்டர்? அது யாருப்பா? என் அடுத்த தாய் மாமன் ஐடியா? ஆமாம், நாங்கள் நாங்கள் ரொம்ப நலம் பிரதர். நீங்கள் நலமா? பசங்கள்லாம் நலமா? அனைவரும் நலம் sister. Thank you thank you. நலம் நலமறி ஆவல் சிஸ்டர். ஓகே, அதான் போட்டுடுறேன்.